Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் வந்து இருக்குது. ரெகுலராக இந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஏன் அப்படின்னா ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கட்டாயமாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு சின்ன குழந்தை ஸ்கூலில் போய் அட்மிஷன் போடுறோம் இல்லையா, அதுலேருந்து வயசான தாத்தா பாட்டி வரைக்கும் அவங்க இறந்த பிறகு டெத்து சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த ஆதார் கார்டு வந்து தேவைப்படுது. யாராக இருந்தாலும் எங்கே போனாலும் இந்த ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கிறாங்க. அந்த விதத்தில் ஆதார் கார்டை வந்து வெளியில் கொடுக்குறதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அசிங்கம்னு சொல்ல முடியாது, ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளாக்காக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் சங்கடப்படுறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால நீங்கள் இதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் யாரு கேட்டாலும் எங்கே கேட்டாலும் நீங்கள் டக்குன்னு தூக்கி கொடுக்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஐடியா நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதுதான் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து சேஞ்ச் பண்ணுற மெத்தடு. இது எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து உங்களுடைய ஆதார் கார்டில் ஃபோட்டோ வந்து எப்படி வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த மெத்தடு, இந்த ப்ராசஸ் வந்து ஆன்லைனில் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஆன்லைனில் வந்து நம்மளால் பண்ண முடியாது. நிறையா யூடியூபர்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க ஆன்லைனில் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு தவறான ஒரு ஸ்கேமான நியூஸு. தயவுசெய்து அதெல்லாம் வந்து நம்பாதீங்க. ஆன்லைனில் வந்து உங்களுடைய நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், உங்களுடைய அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ண முடியுமே தவிர உங்கள் டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி தான் சேஞ்ச் பண்ண முடியுமே தவிர உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய பயோமெட்ரிக் சிஸ்டத்தை வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் செல்ஃபாக நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியாது. இது வந்து ஆதார் சைட்லேருந்தே அந்த உடை அப்படிங்கிற வெப்சைட்லேயே கிளியராக வந்து எக்ஸ்பிளேஷனோடு கொடுத்துருக்குறாங்க. அதனால் அதை வந்து நம்ப வேண்டாம். ஓகே, இப்போது நம்ம டாபிக் வரலாம். எப்படி வந்து உங்கள் ஃபோட்டோ வந்து சேஞ்ச் பண்ணுறது? இந்த வீடியோக்கு கீழே வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்குறேன், அது ஒரு ஃபார்ம் லிங்க்கு. அந்த ஃபார்மை உங்களுடைய மொபைல்லையோ டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. போட்டு நான் சொல்லக்கூடிய விஷயம்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுடைய ஃபார்ம் தான். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ரெசிடென்ட்டுங்கிறத டிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ரெண்டாவது காலனில் வந்து நீங்கள் வந்து biometric update photo finger print இருக்கும், அதை ஃபஸ்ட் டிக் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு மொபைல் நம்பரும் சேஞ்ச் பண்ணணும், ஒரே டைமில் mobile number, photo, date of birth, address, email ID இது எல்லாமே சேஞ்ச் பண்ணணும்னா எல்லாத்துலையும் டிக் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஃபுல் நேம் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜெண்டர் மேலாக ஃபீமேலாக கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஏஜ், டேட் ஆஃப் பர்த் கேட்பாங்க. பேசிக்காக ஆதார் கார்டில் பார்த்து நீங்கள் ஃபில் பண்ணலாம், தப்பே கிடையாது. எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாட்டமில் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கேட்பாங்க. இந்த இடத்துல உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த ஃபார்ம் அப்படியே நீங்கள் வந்து எங்கே போகணும் அப்படின்னா உங்களுடைய நியர்பையில் இருக்கக்கூடிய Aadhaar Enrollment Center அப்படிங்கிற இடத்துல போயிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டு இதெல்லாமே வைக்க சொல்லுவாங்க. அவங்க அப்ளை பண்ணி ஒரு ரெசிப்ட் வந்து கொடுப்பாங்க. அந்த கொடுத்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுடைய ஆதார் கார்டில் ஃபோட்டோ வந்து அப்டேட் ஆகிருக்கும்.
இதுதான் ப்ரொசீஜரு. ஆன்லைனில் நீங்களே தனியாக வந்து உங்கள் மொபைல் ஃபோனோ லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ வச்சு நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் வந்து ஃபோட்டோ வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறவே முடியாது. வேறு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அது தவறான விஷயம், யாரும் நம்ப வேண்டாம். ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த ஒரே ஆப்ஷன் தான். ஆதார் என்ரோல்மெண்ட் சென்டரில் நம்ம போனால் மட்டும்தான் ஃபோட்டோ வந்து சேஞ்ச் பண்ண முடியும். யார் ஆதார் என்ரோல்மெண்ட் அந்த ஹெட்டு பேர் யாரோ அவங்க மட்டும்தான் அந்த இடத்துல போனால் தான் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே கேட்பாங்க. அதை பண்ணால் மட்டும்தான் ஆதார் கார்டில் ஃபோட்டோ வந்து சேஞ்ச் ஆகும். லைவ் அவங்க வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. நீங்கள் வந்து சின்ன வயசு ஃபோட்டோவாக இருக்கலாம், இல்லை பெரியவங்களாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்க எப்படி ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்லனா அப்படி ப்ரொஃபைல் பிக்சர் வந்து அப்டேட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஆதார் கார்டுலையும் ஃபோட்டோ வந்து அப்டேட் பண்ணலாம். இது வந்து நிறைய பேர் தெரியாமல் இருந்தது. அதனால் இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ வேணும், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். என் கூட பர்சனலாக ஏதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. போயிட்டு நீங்கள் வந்து என் கூட பர்சனலாக பேசிக்கலாம். ஆதார் என்ரோல்மெண்ட் சென்டர் எங்கே இருக்குதுன்னு தெரியாதவங்களுக்கும் நான் வந்து லிங்க் கொடுத்துருக்குறேன். அங்கே அந்த லிங்க்கை டச் பண்ணி உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய சிட்டி போட்டிங்கன்னா பக்கத்தில் உங்களுடைய நியர்பை லொக்கேஷனில் எந்த ஆதார் என்ரோல்மெண்ட் சென்டர் இருக்கும் அது வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். அந்த அட்ரஸ் அப்படியே நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு நீங்கள் போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த லிங்க்கை நான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறேன். முதல்ல டிஸ்கிரிப்ஷனை முதல்ல நல்லா தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு சூப்பரான ஒரு ட்ரஸ்டடான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.